பிசாசு வந்து உங்க மைண்டை ரீட் பண்ண மாட்டான். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, உங்க மைண்டுக்குள்ள இருக்கிறத வச்சு தான் சாத்தான் உள்ள வரான் அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு வசனம் நீங்க பாக்குறீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் வசனமும் இருக்கும், நீங்க அதை பார்க்கணும். ஏன்னா அவன் எதை ரீட் பண்றானாக்கா நமக்குள்ள இருக்கிற ரத்தம், அந்த ரத்தத்தின் சத்தத்தை வச்சுதான் சாத்தான் உள்ள வரான். உதாரணத்துக்கு என்ன சொல்றேன், ஒரு அம்மாவுக்கு வயிற்றுல குழந்தை இருக்கும் போதே கணவர் செத்தாச்சு. செத்ததுமே அந்த குழந்தை பிறந்ததுமே அப்பாவை முகத்தை பார்க்கல, போட்டோ பார்த்தா அப்பான்னு தெரியும். ஒரு குழந்தை ஒரு குறிப்பிட்ட ஏஜ் அது வளர்ந்ததுமே அம்மா சொல்லுது, டேய் நீ வந்து உங்க அப்பா மாதிரியே பேசுற, உங்க அப்பா மாதிரியே நடக்கிற, உங்க அப்பா மாதிரியே பண்றடா அப்படின்னு போது, இப்போ அந்த குழந்தை கேட்கலையா, நான் எங்க அப்பா மாதிரியே பண்ற, அப்பா மாதிரி பேசுறேன்னா எங்க அப்பாவை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு. அப்போ எதை வச்சு அந்த அம்மா குழந்தை பார்த்து அந்த உங்க அப்பா மாதிரியே பேசுறேன்னாக்கா, அந்த ரத்தம், அப்பாவுடைய ரத்தம் பிள்ளைக்குள்ள இருக்குது, அந்த ரத்தத்தை வச்சு தான் அம்மா சொல்லுது நீ அவங்க அப்பா மாதிரியே பண்றடா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் பாருங்க, பிசாசு உள்ள வரானாக்கா எதை கண்டு வரானா, உனக்குள்ள இருக்கிற ரத்தத்தின் சத்தம், அந்த ரத்தத்தின் குரலை கேட்டுதான் உள்ள வரான். இப்போ உதாரணத்துக்கு இயேசு தான் தெய்வம் அப்படின்னு செக் பண்றதுக்கு சாத்தான் வரான். இயேசு ஞானஸ்தானம் எடுத்ததுமே ஆவியானவரால அவர் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். அப்போ 40 நாள் உபவாசம் எடுத்து இயேசு கிறிஸ்து வெளியே வரார். நம்ம இயேசு அப்பா வெளியே வந்ததுமே சாத்தான் உள்ள வரான். சாத்தான் வந்து இயேசு அப்பாட்ட கேட்கிறான், இந்த கல்லை அப்பமாய் மாத்தும்படி நீ பேசு அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்னதுமே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அப்பத்தினால் இல்ல மனுஷன் வாயில் வருகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்றாரு. அப்போ அந்த இடத்துல சாத்தானால கண்டுபிடிக்க முடியல, ஒருவேளை இவரா இருக்குமா அப்படின்னு என்ன பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியல. எபிரேயர் 9வது அதிகாரம், நாம் இந்த பூமியில என்னெல்லாம் செய்யறோமோ என்னெல்லாம் பண்றோமோ அதெல்லாம் வந்து எங்க ரெக்கார்ட் ஆகுதுன்னா, உன்னுடைய ஆத்மால இல்லை, உன் ஆவியில இல்லை, உன் சரீரத்துல இல்லை, உன்னுடைய ரத்தத்துல தான் ரெக்கார்ட் ஆகுது. இந்த ரத்தம் தான் ஆண்டவர்கிட்ட போய் பேசும். அந்த ரத்தத்தை வச்சுதான் எல்லாத்தையும் ஆண்டவர் தீர்மானம் பண்ணுவார். பாருங்க, ஒரு சாட்சி சொல்றேன். ஒரு அம்மா பெங்களூர்ல நான் ப்ரேயர் போயிருந்தேன். போகும்போது 3 வருஷமா அந்த அம்மா ப்ரேயர் பண்றாங்களாம், ஃபாஸ்டிங் அடிக்கடி எடுக்கிறாங்களாம், எத்தனையோ ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு அடிக்கடிக்கு தலைநோவு வந்துருமா, அமாவாசை வர்றதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னவே தலைநோவு ஸ்டார்ட் ஆயிருமா. ஆனா எத்தனையோ ஊழியக்காரங்க ப்ரேயர் பண்ணியும் அவங்களுக்கு விடுதலை ஆகல. ஆனா ஆவியானோட கிருபை, ஆவியானோட சித்தம் என்னை கொண்டு போனார். அங்க நான் கண்ணு மூடின அவங்களுக்காக ஜெபம் பண்ணேன். கண்ணு மூடினாக்கா அவங்க உடம்புல இருந்து ஒரு சத்தம் கேக்குது, அவங்க உடம்புல இருக்கிற ரத்தத்துல இருந்து ஒரு குரல் கேக்குது. ஆனா நான் கண்ணு திறந்தா அந்த சத்தம் எனக்கு கேட்கல. நான் மறுபடியும் அவங்க தலைக்கு மேல கை வச்சு ஜெபம் பண்றேன். அவங்க உடம்புல இருக்கிற ரத்தத்தை சொல்லுது, பிசாசு உள்ள என்னை கட்டி வச்சிருக்கிறான்னு. அப்போ அந்த ஸ்பிரிட் நான் வெளியே எடுத்ததுன்னுமே அந்த ரத்தத்தின் குரலை கேட்டு அந்த ஸ்பிரிட்டை வெளியே துரத்துனாங்க இயேசுவின் நாமத்தால. அப்போ அவருடைய நாமத்துல நான் துரத்துமே அவங்க கீழே விழுந்தாங்க. கீழே விழுந்துட்டு இப்போ ஆயிடுச்சுன்னு ஒரு 2 மந்த் மேல ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் அவங்களுக்கு தலைநோவு வரல. அது பிசாசுனால கட்டி வச்சிருந்தான். அப்ப எதோட சத்தத்தை நான் கேட்டேன், அவங்க உள்ள இருக்கிற அந்த ரத்தத்தின் சத்தம், அதை நான் கேட்டதுனால அந்த ஸ்பிரிட் அவங்களுக்கு நான் விடுதலை பண்ணுங்க. எனக்கு கர்த்தர் அந்த சிலாக்கியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாருங்க. அவரை நான் ஸ்தோத்தரிக்கிறேன்.